ரசுலுல்லாய் செல்லல்லாலை சிலமர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள் சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம் இந்த வசனம் மறுமையில் மனிதன் அப்படியே எழுந்து நிற்கும் பொழுது ஒரு செல்வந்தனை குறித்து சொல்லப்படுகிற வசனம் அவனுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து வாருங்கள் என்பான் இந்த உலகத்தில் தர்மம் கொடுக்கப்படாத செல்வம் ஜக்காத்து கொடுக்காத செல்வம் ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம் அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம் அல்லாவுடைய செலவழிக்காத செல்வம் ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி வருபொழுது கொடுக்காத செல்வம் வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி ஜிபாகுகும் வசுனூபுகும் வலுஹூருகும் ஹாதா மா கனசுத்தும் லி அன் ஃபுசிக்கும் ஃபதுகு மா குன்தும் தக்னிசூன் அந்த செல்வங்கள் எடுத்து வரப்பட்டு நரகத்திலே போட்டு காட்சி அந்த காய்ச்சி கொண்டு வரப்பட்ட அந்த செல்வத்தை அல்லாஹ் தாலா ஜிபாகுகும் வசுனூபுகும் வலுஹூருகும் ஹாதா மா கனசுத்தும் லி அன் ஃபுசிக்கும் ஃபதுகு மா குன்தும் தக்னிசூன் அவனுடைய முதுகிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் சூடுபாடுங்கள் அந்த செல்வத்தை கொண்டு என்னுடைய அடியார்களுக்கு பயன்படாத செல்வம் ஜக்காத்து கொடுக்கப்படாத செல்வம் அதற்காக வேண்டி ஓடி ஓடி உணைத்து இபாதத்துகளை பாழாக்கிய செல்வம் யா ஐயோ கல்லதீனா மனு ல துல்ஹிக்கும் அம்பாடுக்கும் வரா உளோ அதுக்கும் அந்த பிள்ளைகளோ பொருளாதாரமோ என்னை நினைப்பதை விட்டு உங்களை தடுக்க வேண்டாம் என்று சொன்னானே அல்ஹா குமுத்த ஹத்தா மன்னரையை சந்திக்கின்றவரை பொருளாதார பேராசை உங்களை விடாது என்று அல்லாஹ் எச்சரித்தானே அந்த பொருளாதாரம் காட்சி எடுத்து கொண்டு வரப்பட்டு முதுகிலும் விழாப்புறங்களிலும் சூடு போடுவான் அல்லாஹு தாலா இதுதான் நீ சேமித்து வைத்த சொத்து என்று ரசூலுல்லாஹி செல்லல்லா குலைகள் செல்லமர்களுக்கு அருளப்பட்ட திருக்குறானில் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான்